Welcome to TNpsc namadhe channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொது தமிழில் கேட்கக்கூடிய முக்கியமான TNPSC group 2ல் கேட்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டைம் இந்த கொஷின்ஸ் எல்லாமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ்லேருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 25 கேள்விகள் மட்டும்தான் நான் வந்து கேட்க போகிறேன். ஸோ இது வந்து நல்லா நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டும் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. லைக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோவிலப்பா என்று கூறியவர். ஸோ டைம் எடுத்துகிட்டு ஆன்சர் பண்ணுங்கள். பக்கத்தில் நோட் வச்சுக்கிட்டு அது வந்து எவ்வளோ மார்க் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஓகேவா? Answer option A Alangudi Somu. இரண்டாவது கேள்வி, இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் நூல். ஸோ இதை நிறைய டைம் வந்து நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன். பார்த்தவங்களுக்கு இந்த கொஷின் ஈஸியாக இருக்கும். ஆன்சர் ஆப்ஷன் பி சிந்தாமணி. மூன்றாவது கேள்வி, பெண்ணின் பெருமை என்ற நூலின் ஆசிரியர். Answer option C Thiruvika. So Thiruvika பற்றி இல்லாத கொஷின்ஸே இருக்காது. நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தாலுமே சரி, திருவிக்கா பற்றி கண்டிப்பாக ரிப்பீட்டடாக கொஷின்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ திருவிக்கா பற்றி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நான்காவது கேள்வி, மண் நின்றன மதவழங்கள் மணி வாரிக்கொண்டு எரிய என்ற வரிகள் யாரால் பாடப்பெற்றது? Answer option A Sundarar. Sundarar பற்றியும் உங்களுக்கு ரிப்பீட்டடாக கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்க. அடுத்ததா ஐந்தாவது கேள்வி, ஆற்றுதல் என்பது ஒன்று, அளந்தவருக்கு உதவுதல் இவ்வரிகள் யாரால் பாடப்பெற்றது? Answer option C Nallanthuvanar. ஆறாவது கேள்வி, கிளை என்ற சொல்லின் பொருள். அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு சொல்லும் பொருளும். ஓகேவா? ஸோ சொல்லும் பொருள் வந்து ஒரு கொஷின் வரும். ஸோ கிளை அப்படிங்கிறது ரிப்பீட்டடான கொஷின். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி உறவினர். ஏழாவது கேள்வி, நல்லியாழ் மறுப்பின் மெல்ல வாங்கி இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நல்லியாழ் மறுப்பின் மெல்ல வாங்கி இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்.
Answer option B Purananuru. எட்டாவது கேள்வி, தண்டுடுக்கை தாளத்தக்கை சாரணடம் பயில்வார் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் யார்? இது பார்த்தீங்கன்னா இசைக்கருவியில் வர்றது. உங்களுக்கு எட்டாவது புத்தகத்தில் இந்த வரிகள் வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேவா? ஸோ இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் கேட்டிருக்காங்க. Answer option C Sambandar Thevaram. Sambandar Thevaram என்ற நூலில் இடம்பெற்றிருக்கு. ஓகேவா? ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சம்பந்தர். அடுத்ததா ஒன்பதாவது கேள்வி, குழல் இனிது யாழ் இனிது என்பதும் மக்கள் குழல் இனிது யாழ் இனிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். குழல் இனிது யாழ் இனிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். இந்த டைம் group2ல இந்த கொஷின் எதிர்பார்க்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கருவிகள்லேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக வரும். Answer option C Thirukkural. பத்தாவது கேள்வி, சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். Answer option D Thiruppavai. 11வது கேள்வி, சங்கொடு தாரை காலம் தழங்கொடு முழங்கு பேரி இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். சங்கொடு தாரை காலம் தழங்கொடு முழங்கு பேரி இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெரிய புராணம். 12வது கேள்வி, மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறை தாழ்ந்த பந்தர் கீழ் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆனது. இந்த டைம் வந்து group2ல கேட்கலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நாச்சியார் திருமொழி. மத்தளம் கொட்ட வரிச்சங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறை தாழ்ந்த பந்தர் கீழ் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் நாச்சியார் திருமொழி. அடுத்ததா 13வது கேள்வி, தமிழர்களிடம் 36 வகையான முரசுகள் இருந்ததாக குறிப்பிடும் நூல் எது? தமிழர்களிடம் 36 வகையான முரசுகள் இருந்ததாக குறிப்பிடும் நூல் எது?
Answer option B Silappatikaram. 14வது கேள்வி, கலை உனக்கிழிந்த முழவுமருள் பெரும்பழம் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கோட்ஸ் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. Answer option C Purananuru. 15வது கேள்வி, காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ரிப்பீட்டடான கொஸ்டின் இது, பார்த்துக்கோங்க. காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி நன்னூல். 16வது கேள்வி, ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்களில் உம் என்னும் உருபு வெளிப்பட வருவது டேஷ் எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ எண்ணும்மை. இது ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க, நல்லா பார்த்துக்கோங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட சொற்களில் உம் என்னும் உருபு வெளிப்பட வருவது என்னது? எண்ணும்மை. அடுத்ததா 17வது கேள்வி, தொகா நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் சி 9 வகைப்படும். ஸோ பாருங்க, தொகா நிலை தொடர் 9, தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும் பார்த்தீங்கன்னா 6. ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா தொங்காமல் இருந்துச்சு, 9 வந்து தொங்காமல் இருந்துச்சு அப்படின்னா 9. ஓகேவா? ஸோ தொக்கி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 6 6, அதாவது தலைகீழ. இப்போ தொங்காமல் நிப்பாட்டினா எப்படி இருக்கும்? 9 மாதிரி இருக்கும். தொக்கி நிப்பாட்டினா அது 6ஆக மாறிடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி ஞாபகம் இருக்கோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்ததா 18வது கேள்வி, போந்தை வேம்பே ஆறென வரும் மாபெரும் தானையர் மலைந்த பூவும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். Answer option A Tolkappiyam. 19வது கேள்வி, கோவை பகுதிகள் டேஷ் நாடு எனப்பட்டன. ஆன்சர் ஆப்ஷன் பி கொங்கு நாடு. 20வது கேள்வி, வான்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று சேர சோழ பாண்டியர்களை புகழ்ந்து கூறும் நூல் எது?
Answer option C Tolkappiyam. 21வது கேள்வி, மீனோடு நெற்குவை மிசையம்பியின் மனை மறுக்குந்து இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். மீனோடு நெற்குவை மிசையம்பியின் மனை மறுக்குந்து இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். Answer option A Purananuru. 22வது கேள்வி, நெல்லும் உப்பும் நேரே ஊரிற் கொள்ளிரோவென சேரிதோறும் நுவலும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option A Akananuru. அடுத்ததா 23வது கேள்வி, தமிழ்நாட்டின் ஹாலந்து என அழைக்கப்படும் மாவட்டம் எது? Answer option B Dindigul. 24வது கேள்வி, தமிழகத்தில் மஞ்சள் சந்தை நடைபெறும் மாவட்டம் எது? Answer option A Erode. 25வது கேள்வி, தமிழ்நாட்டின் முதல் ஆயத்த ஆடையான நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? பூங்கா, அதாவது தமிழ்நாட்டின் முதல் ஆயத்த ஆடை பூங்காவான நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Answer option B Tiruppur. இது இந்த டைம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்னாடியே ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் கைஸ், 25 கேள்விகள் முடிந்தது. எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. Thank you all.